சீமான் அண்ணாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். 100 வருஷம் இல்லைண்ணா, நீங்கள் ரொம்ப வருஷம் நீங்கள் இருப்பீங்க. கடவுள் எங்கள் எத்தையம்மன் குலதெய்வம் எத்தையம்மன்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்கள் ரொம்ப நாள் நல்ல குடும்பத்தோடு நல்லா இருப்பீங்க. இதே நீங்கள் பேசி எங்களை வந்து ஒரு அரசியல் ஆசானாக இருந்து எங்களை ஒவ்வொரு தடவையும் வாய்ப்பேற்றிட்டே இருப்பீங்க. நாங்கள் இதே உணர்ச்சியோட எங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாங்கள் இதை கடத்தணும்னு தான் என்னுடைய ஆசை. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அண்ணனோட ஸ்டைலே சொல்லிடலாம் ப்ரோ. ஓகே, என்னோட உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
சீமான் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
100 ஆயுசு ஆண்டு நல்லா இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு எங்களுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்களுடைய அண்ணன் அகவை தின வாழ்த்துக்கள்.
எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்து தமிழக அரசியலில் ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல்வாதி. ஏன்னா அவர் வந்து நான் வந்து பயங்கரமாக தோல்வி அடைகிறாங்க, அவரால் வந்து வெற்றி பெற முடியலை, மக்கள் மத்தியில் போய் அவர் இடம் பெறலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அரசியலில் ஒரு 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 மாற்று சக்தின்னா அது ரொம்ப முக்கியமான ஆள் அண்ணன் சீமான் அவர்கள்.
எப்படி ஒரு மாற்று சக்தி அவர் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ எத்தனையோ தலைவர்கள் வந்து நாங்கள் வந்து மாற்றத்தை கொடுக்க போகிறோம், நாங்கள் வந்து சரியான அரசியல் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. அதில் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வச்சுருவாங்க. யார் கூட ஏதோ ஒரு கட்சி கூட ஒரு கூட்டணி இருக்கும், ஏதோ ஒரு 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 காரியத்தில் சமரசம் பண்ணிக்கிடுவாங்க. இவ்வளவு நாளும் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்காமல் தனித்துவமாக நின்று 8.22% அந்த வாக்குகளை வாங்கி மக்கள் மத்தியில் இன்னும் தனக்கான ஒரு இடத்துல இருக்கிற ஒரே அரசியல் கட்சி தலைவர் சீமான் அவர் மட்டும்தான்.
இப்போ ஆனால் விஜய் வந்ததுக்கப்புறம் அவருக்கு வாக்கு எண்ணிக்கையெல்லாம் கம்மியாகும் அப்படின்றாங்க.
அது வாக்கு எண்ணிக்கை கம்மியாகுமா இல்லை இந்த 2026 தேர்தலில் அது அதிகரிக்குமா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் சீமானோட அரசியலுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும் தமிழக அரசியலில். ஒருவேளை மேபி வந்து வாக்குகள் அதிகமாக வாங்கலாமா இருக்கலாம், விஜய் அவர்களுக்கு கூட வாக்குகள் அதிகமாக கிடைக்கலாமா இருக்கலாம், சீமானு கம்மியாக இருக்கலாம். ஆனால் சமரசமற்று யாரு கூடயும் கூட்டணி போகாமல் யாருக்கிட்டையும் பேரம் பேசாமல் நிற்கிற முக்கியமான தலைவர் சீமான் தான்.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசிய இனம் கடந்த நூற்றாண்டுகளாக பெற முடியாத காணாத ஒரு பெரிய போராளி அவர். வந்து ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, கடந்த காலத்தில் ஐயா ம.பொ.சி, கியாபி விஸ்வநாதன், ஐயா சீபா ஆதித்தனார், இவ்வளவு தமிழ் தேசிய தலைவர்கள் இருந்தும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் வந்து இந்த அளவுக்கு ஒரு வீரியம் பெறலை, இந்த அளவுக்கு வெகுண்டு எழலை. அதனால் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த உந்துதல் சக்தி பெற்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு வருகின்ற நவம்பரில் பிறந்தநாள். ஸோ என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் வருது. தமிழ்நாடு நாளை சிறப்பாக கொண்டாடி அண்ணன் சீமான் அவருடைய பிறந்தநாளும் சிறப்பாக கொண்டாடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
2009க்கு முன்னே 2000 9க்கு பின்னுன்ற இதெல்லாம் அந்த 2009க்கு முன் கூட நான் வந்து விஜய் ரசிகராக இருந்ததில் அஜித் ரசிகராக தான் இருந்திருக்கிறேன். அந்த மனநிலையில் இருந்த ஒரு அந்த அதெல்லாம் விட்டுட்டு தான் இன்றைக்கி எங்களுக்கு விஜய் அஜித் இல்லை அந்த திரை இதுன்றதை வெறும் திரையாக மட்டும்தான் பார்க்குறோம். அதை தாண்டி நான் தனிப்பட்ட முறையில் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இங்கே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை வந்து ஒரு சிற்பி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செதுக்கிறாரு. அதுலேருந்து ஒரு கடவுள் வடிவம் வருது. ஆனால் அந்த சிற்பியை மதிக்காமல், அடி வாங்கின கல்லை உள்நோக்காமல், இதுக்கு எதுக்குமே மரியாதை செலுத்தாமல் மக்கள் வந்து கடவுளை கையெடுத்து கும்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த கதையை உருவாக்க காரணமாக இருந்த கதாசிரியர், இயக்குனர், திரை வசனம் எழுதிய நபர்கள், இந்த மாதிரி பெரும் எண்ணிக்கையில் திரைத்துறையில் எண்ணற்ற நபர்கள், லைட்மேன்ல இருந்து கேமராமேன், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்புன்னு இப்படி ஆயிரக்கணக்கான நபர்கள் செய்யக்கூடிய ஒரு பிம்பமாக இருக்கக்கூடிய ஒரு திரைக்கலைஞர்களை இந்த மக்கள் வந்து பெரும் நம்பிக்கைக்குரிய விஷயமா பார்க்கறது வந்து தவறான புரிதல். நம்ம நேசிக்கப்பட வேண்டியது அந்த சிற்பியை தானே ஒழிய, அந்த கதை களத்தை தானே ஒழிய, அந்த கதாபாத்திரங்களை அல்ல.
ஆனால் பொதுவாக ஒரு பேச்சு இருக்குது என்னன்னா, விஜய் அவருக்கு வந்து அதிகமாக கூட்டம் வந்துட்டு இது வந்து அண்ணன் சீமானுக்கு பிடிக்கல, அதனால தான் வந்து அண்ணன் வந்து என் தம்பின்னு சொல்லிக்கிறவரை விமர்சிக்கிறாரு.
இல்லை, அது வந்து ரொம்ப தவறான இது வந்து. இப்போ விஜயை பார்க்க வர்றதுக்கு பெரும் கூட்டம் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு திரைக்கலைஞர். ஏன்னா உளவியலாகவே என்ன ஏற்பட்டிருக்குன்னா, நம்ம செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒரு கதாபாத்திரம் திரையில் செய்யுதுன்னும் போது அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த நபரை நேரில் ஒரு வாட்டி பார்த்துருவோன்றது இயல்பான ஒரு விஷயந்தான். அது திரைத்துறை தான் இல்லை, இப்போ நாளைக்கு MS Dhoni வந்தாலும் இதே நிலை தான் ஏற்படும். இன்னும் பிற துறைகளில் சாதிச்ச இன்னைக்கு யூடியூப் செலிப்ரிட்டிஸ், இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு இருக்கிற நபர்கள், அந்த பைக் ஓட்டின ஒரு நபர் இருப்பார் இல்லைங்களா, டிடிஎஃப் வாசன், அவர் வந்தது கூட பெரிய கூட்டம் கூடுச்சு. அப்போ அப்படின்னா அவர் வந்து ஒரு பெரிய நபரா? ஆனால் சீமான் அண்ணனுக்கு கூடுற கூட்டம் வந்து அவர் என்ன அவர் பார்க்க வந்த கூட்டம் இல்லை. இப்போ ஒருவேளை சீமான் அண்ணனை பார்க்க வர கூட்டம்னா அவரை பார்த்த உடனே போயிடணும். ஏன்னா விஜய்க்கு அதுதான் நடந்தது. ஆனால் 3 மணி நேரம் அண்ணன் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட்டம் நடக்கிற இடத்துல இருந்தாலும் முழுமையாக பேசுறதை கேட்டுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டம் கலைஞ்சு போகுது. அப்போ சீமான் அண்ணனை பார்க்க வரல, அவர் என்ன பேச வர்றாரு, அவர் என்ன கருத்தை சொல்கிறாருன்றதுக்காக தான் கூட்டம் கேட்க வருது.
நீங்க ரொம்ப காலமா அண்ணன் சீமான் அவரோட பயணிக்கிறீங்க. அண்ணன் கிட்ட நேரடியா பேசின ஏதாவது முக்கியமான, ரொம்ப முக்கியமான?
இல்லை, நான் அண்ணன் நாங்கள் அண்ணனை அருகில இருந்து பார்த்தது தான் உண்டு. எனக்கு தனிப்பட்ட முறையில் அண்ணங்கிட்ட பிடிச்சது என்னன்னா அந்த அயராத உழைப்பு. நம்ம யோசிக்கவே முடியாத அளவுக்கு தன்னோட முழு உழைப்புன்றதை தாண்டி எப்படிடா இந்த மனுஷன் 24 மணி மறுநாள் கிட்ட ஒரு மணி நேரம் கடை வாங்கியாவது இந்த நாளில் வேலை பார்ப்பான்ற அளவுக்கு தன்னோட உழைப்பை வந்து இனத்தின் விடுதலைக்காக மட்டுமே யோசிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அதற்குள்ளேயே வந்து ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் அவர் கூட பக்கத்தில் 2019லேருந்து இருக்கிறேன்.
ஆமாம்,
அப்போலேருந்தே அண்ணனோட இது வந்து எண்ணம் முழுக்க இதுவாக தான் இருக்கும்.
சீமான் அப்படின்னா ரொம்ப கோவக்காரர், அவர் வந்து யாரு சிடு சிடுன்னு சிடுமூஞ்சியோட இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் அண்ணன் போல் ஒரு அன்பான ஒரு நபரை நம்ம பார்க்க முடியாது. நான் அதாவது அவர் கோவமும் எதுக்காக இருக்கும்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சானா, இப்போ நான் வந்து எங்கள் அப்பா அம்மாங்க நான் சின்ன வயசுலேருந்து வளர்க்குறாங்க. நான் ஏதோ ஒரு தவறான பாதையில் போகிறேன்னா அப்போ எங்கள் அப்பா அம்மா திட்டினாங்கன்னா, ஐயோ எங்கள் அம்மா அப்பா திட்டுறாங்க, அவங்க கோபமான நபருன்னு நான் எடுத்துக்கிறதா, இல்லை இவ்வளோ நான் பிறந்ததுலேருந்து இது நாள் வரைக்கும் என்னை வளர்த்துட்டு வந்து அன்பும் பாசமாக அதிகமாக அப்போ அன்பு எடுத்துக்கிறதா?
எனக்கு உரிமையா உங்களை திட்டி இருக்காரா? நம்ம சில இதெல்லாம் பார்க்க முடியும்.
அதெல்லாம் நம்மளுக்கு வேலைன்னு வந்துட்டா அதுவும் திட்டுறது வந்து அதாவது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகிற மாதிரிலாம் இருக்க மாட்டார்.
பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு.
அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கணுன்ற மாதிரி தான். தம்பி எப்போ எவ்வளோ நேரம்ப்பா சீக்கிரம் முடிங்கப்பான்ற அந்த இதுதான், அதுதான் அதிகபட்சம் அவரோட இதேவாக இருக்குமே ஒழிய அதை தாண்டி ரொம்ப இதெல்லாம் மனசு நோக்குற மாதிரிலாம் திட்ட மாட்டார்.
கேமரா
அதே நேரத்தில் அன்பு செலுத்துறதுல அவருக்கு ஈடு இணை கிடையாது. நீங்கள் இவங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறவங்க எல்லாரும் அவர் கூட உட்காந்து ஒரு அறையில் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவரோட அன்பு என்னன்றதை புரியும்.
கடைசி ஒரே கொஸ்டின், அது ரொம்ப சில யூடியூப் சேனல்ல நீங்க வந்து ஒரு விஜய் ரசிகர், நீங்க வந்து ஏதோ சீமான் அடிக்க போனது மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க.
அது அந்த இல்லை அது அண்ணன் பார்வைக்கு போச்சா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதை பத்தி அண்ணன் சீமான் ஏதாவது சொன்னாரா? நீங்க அதை பத்தி
மாநில பொறுப்பாளர்கள் எல்லாமே சொன்னாங்க. அந்த டிவிக்கு ஆதரவு ஊடகம்னு நினைக்கிறேன், செகண்ட் ஃப்ளோர் கோல்டுன்ற சேனலு. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா காணொலியையும் என்னோட புகைப்படத்தை வந்து வச்சு அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனால் நான் 2019ல இருந்து அண்ணன் கூட நெருக்கமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சந்தித்த முதல் தேர்தலில் இருந்து நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய பயணத்தில் இருக்கேன். அப்போ அப்படின்னு வரும்போது அவங்களோட தனிப்பட்ட வருவாய்க்காக, அவங்களோட தனிப்பட்ட நோக்கத்துக்காக இந்த மாதிரி தவறாக ஒரு நபரை சித்தரிக்கிறதுன்றது அப்பட்டமான அயோக்கியத்தனம் தானே ஒழிய, இது இந்த மாதிரியான விஷயங்கள் எதை காமிக்குதுன்னா, விஜய் எப்படி அதிக பிரசங்கித்தனமான விஷயங்களை திரையில செஞ்சு செஞ்சு அதன் மூலயமா ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி அதே அதிக பிரசங்கித்தனத்தை இவங்களும் செய்கிறாங்கன்றது தோணுது.
கடைசியா வந்து நம்பர் 8 வந்து அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றேங்க. இன்னொன்று அண்ணன்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஏதோ ஒரு விஷயம்.
திரும்பவும் என்னென்னா, உடம்பை வந்து கட்டுக்கோப்பாக பார்த்துக்கிறதுல அண்ணன் உடற்பயிற்சி, அந்த உடம்பை நம்மளோட உடம்பை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக கவனமாக வச்சுக்கணுன்றதுல அண்ணனுக்கு ஈடு இணை அவர் தான். ரொம்ப கவனமாக இருப்பார். தம்பிங்களையும் இது பண்ண சொல்லுவார். நான் நடுவுலலாம் கொஞ்சம் போய் பார்க்கும்போது என்னடா உடம்பு ஏறிடுச்சு, திரு உடம்பை இதாக பண்ணிக்கோன்னு சொல்லி சொன்னார். இது உலகம் முழுக்க எண்ணற்ற தம்பிகள் அவருக்கு இருக்காங்க, உலக தமிழர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதுக்கு மூணுன்னு தான் பிரிக்கணும். 2012 சரியாக ஒரு இதில் வந்து சென்னையில் நடந்ததுல தான் நான் சந்தித்தேன். அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கை பயணம்ன்றது வேறு மாதிரி மாற்றினதுக்கு அண்ணனுக்கு மிக பெரும் பங்கு இருக்குது. வருகிற இந்த பிறந்த நாளில் அவர் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய இயற்கை என்றும் அவருக்கு துணை இருக்கும். தம்பிகள் நாங்களும் அவருக்கு கடைசி வரைக்கும் தமிழ் தேசிய பயணத்தில் துணை இருப்போம்.